குரு வந்து அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறாரு. இந்த அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும்போது, ஏன்னா குரு வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்த பார்த்தாலும் சரிங்க, அந்த இடத்த அவர் வளர்த்துடுவார். அவருக்கு வந்து அவர் நல்லது, அதாவது யதார்த்தமானவர் குரு. குரு வந்து என்னன்னா குழந்தைக்கு ஒரு ஒப்பிடுவோம். குழந்தைக்கு என்ன விஷயம் தெரியும்? நல்லதும் ஒண்ணுதான், கெட்டதும் ஒண்ணு. அதுக்கு நல்லது கெட்டது தெரியாதுல்ல. அதே மாதிரிதான் குருவும். குரு வந்து அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும்போது அஷ்டமத்தையும் வளர்த்து விடுவாரு. இந்த அஷ்டமத்துல என்ன இருக்கு? விபத்து கண்டங்கள் இருக்கு, சர்ஜரி இருக்கு. அதனால வண்டி வாகனங்கள்ல போகும்போது ஜாக்கிரதையா போங்க, நிறுத்தி நிதானமா போங்க. மைண்டு சரியில்லை அப்படின்னா வண்டியை வச்சுட்டு நீங்க வந்து ஒரு பஸ்லேயோ அல்லது ஆட்டோலையோ கார் பிடிச்சி டாக்ஸிலையோ இந்த மாதிரி போங்க, ஒரு ட்ரெயினில் போங்க. செல்ஃப் டிரைவ் பண்ணுறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏழரை சனியோடைய காலகட்டமாக இருக்குது. குரு வந்து உங்களுக்கு அஷ்டமத்தையும் பார்த்துட்டு 12ஐயும் பார்க்குது. அப்போ ஒரு விரயமும் இருக்குது. அதனால நீங்கள் சுப விரயமாக மாற்றிக்கங்க. தேவையில்லாத மருத்துவ விரயத்தில் கொண்டு போய் விட்டுறாதீங்க. அதே மாதிரி ஹெல்த்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனடியாக நீங்கள் பார்க்கணுங்க. குரு வந்து உங்களுக்கு இப்போ 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் மூலியமா நல்ல இன்கம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. புது புது விஷயங்கள்லாம் நடக்கும். தொழிலை அபிவிருத்தி ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் பரிபூரணமாக உங்களுக்கு இருக்குது. தந்தை வழி சொத்துக்கள் வரும். தந்தை வழி ஆதாயம் உறுதியாக உண்டு. அதே மாதிரி தாயாருக்கு சிறு சிறு மருத்துவ செலவுகளும் உறுதியாக இருக்குது. அதனால தாயாருடைய உடல்நிலையில நீங்கள் கவனமாக இருக்கணும். பொதுவாகவே வந்து அஷ்டமத்தை பார்க்கும்போது தேவையில்லாத அவமானங்கள், குரு அஷ்டமத்தை பார்க்கும்போது தேவையில்லாத அவமானங்கள், அதே மாதிரி கெட்ட பேர், வீட்டில் சண்டை சச்சரவு, மன உளைச்சல்கள்லாம் வரும். அதனால இந்த விஷயங்கள்ல, ரிலேஷன்ஷிப் விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். குரு வந்து திருமண பிராப்தத்தை கொடுக்குறாருன்னா அவர் 4ஆம் இடத்துக்கு தான் வந்திருக்காரு, தொழில் ஸ்தானத்தை தான் பார்க்குறாரு. திருமணத்தை பற்றி வந்து அவர் குரு பார்வை இல்லாதனால திருமணம் அப்படிங்கக்கூடிய விஷயங்கள்ல இல்லை. ஆனால் குரு அதிசார பெயர்ச்சி மட்டும்தான் இப்போ இந்த 1.5 மாசத்துக்கு உண்டான பலன்கள் தான். அதனால திருமணத்தை பற்றி இது இல்லை. அதுக்கப்புறம் வந்து டிசம்பருக்கு மேலே திருமணம் அப்படிங்கக்கூடிய இது உங்களுக்கு இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப சூப்பரான டைமு.